அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தனுஜா. மீண்டும் என்னோட யூடியூப் காணொலி பார்க்க வந்தமைக்கு அனைவரையும் வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறேன். சமீபத்தில் வந்து தன்பால் ஈர்ப்பாளர்களோட திருமணம் தடை செய்யப்பட்டிருக்கு இந்தியாவில். அது வந்து சர்ச்சைக்குரிய ஒரு விஷயமானது. பல LGBTQIA+ மக்கள் வந்து அதன் மூலியமாக வேதனை அடைந்தார்கள். இதுல என்ன வந்து ரொம்ப வேதனைப்படுத்தின ஒரு விஷயம் என்னன்னா, அந்த செய்தி எந்த தொலைக்காட்சிகளில் வெளிவந்தாலும் இல்லை எந்த ஊடகங்கள்ல வெளிவந்தாலுமே அதற்கு கீழே இருக்கக்கூடிய கருத்து, சமுதாயத்தின் கருத்து வந்து ரொம்ப முகம் சுளிக்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு. அதால் தான் இன்னைக்கு அதை பத்தி பேசணும்னு ஆசைப்பட்டேன். மெட்ரோ பல் மருத்துவத்துறையில பல் மருத்துவ சுகாதார மருத்துவ பிரிவுல நான் வந்து வேலை செஞ்சுக்கேன். ப்ரிவென்ஷனல் ட்ரீட்மெண்ட் நான் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அதான் என்னுடைய பேக்ரவுண்ட். இந்த இடத்துல வந்து ஒரு திருநங்கையாகவும் திருநங்கைகளுக்காக குரல் கொடுக்கக்கூடிய ஒரு நபராகவும் LGBTQIA+ மக்களுக்காக தொடர்ந்து பயணித்து உழைத்து கொண்டிருக்க ஒரு ஆளாகவும் எனக்கு வந்து இந்த இடத்துல என்ன மனதில் பட்டுச்சுன்னா, நான் வாழக்கூடிய நாடு வந்து தன்பால் ஈர்ப்பாளர்களோட திருமணத்தை அங்கீகரித்த ஒரு நாடு. அப்படி இருக்கும் பொழுது இதன் மூலியமாக எந்தவித சேதாரமும் இங்க நடக்கல. அதால நான் வந்து இதை இந்த மக்களுக்கு நான் என்ன தெரிவிக்கிறேன்னு, இது கொண்டாடக்கூடிய விடயமே அல்ல. என்னன்னு நீங்க பாத்தீங்கன்னா, நீங்க எல்லாரும் என்ன சொல்றீங்க, ஓகே, தன்பால் ஈர்ப்பு வந்து ஒரு இயற்கைக்கு முரணான ஒரு விடயம், இயற்கையால அழிக்கப்படாத ஒரு விடயம் நீங்க வந்து வாதாடுறீங்க. இந்த சட்டம் இப்படி தன்பால் ஈர்ப்பாளர்கள் திருமணம் செய்யக்கூடாது, தன்பால் ஈர்ப்பு கொள்வது வந்து ஒரு குற்றம்ன்றது வந்து ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி 2018 அது எடுக்கப்பட்டது இந்தியால இருந்த அந்த சட்டம். அது தடை சட்டமாக இருக்கல. அது தடை சட்டமானதுக்கான காரணம் என்னன்னு நீங்க பாத்தீங்கன்னா, பிரிட்டிஷ் காலத்துல வந்த லா தான். அந்த லா தான் அதை தடை செய்தது. அதுக்கு முன்னாடி அப்படி எந்த தடையுமே இருக்கல. அதுக்கப்புறம் தான் அந்த மாதிரி ஒரு தடை வந்தது. சங்ககால இலக்கியங்கள்ல இந்த மாதிரி தன்பால் ஈர்ப்பு இருக்கிறதுன்றது இருக்கு. நம்மளுடைய மதம் சார்ந்து பார்க்கும் பொழுதும் தன்பால் ஈர்ப்பு இருந்தது இருக்குது. ஸோ இது வந்து நம்மளோட இருந்த ஒரு விடயத்தை வெஸ்டர்ன் கல்ச்சர் உள்ள வந்துதான் அதை தடை செஞ்சுச்சு. திருநங்கைகளும் அதே காலகட்டத்துல குற்றப்பரம்பரையர்களாக ஆக்கப்பட்டாங்க. அப்படித்தான் இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து நம்ம சமுதாயத்துல இருந்த விஷயம் நம்ம சமுதாயத்துக்கு வேற்றுமையான ஒரு விஷயமாக மாத்தப்பட்டது. அப்ப இப்ப நாங்க என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா, மீண்டும் அதே வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் வந்து அவங்க செய்தது தவறுன்னு புரிஞ்சுக்கிட்டு பல மேற்கத்திய நாடுகள்ல இதற்கான புரிதல் வந்து அவங்க வந்து அதை ஏற்றுக்கொள்ள ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம நாடுகள்ல தான் இன்னும் அதை ஏற்றுக்கொள்ளாம அதை வந்து இன்னும் ஒரு குற்ற செயலாக பார்த்துட்டு இருக்கோம். இப்ப எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, உலகம் அழிய போகுது இதால. ஏன்னா உலகத்துல வந்து இதற்கு மேல வந்து இப்படி போச்சுன்னா யாருமே வந்து இயற்கையான வாழ்வு வாழ மாட்டாங்கன்னு சொல்றாங்க. எனக்கு அந்த மாதிரி கமெண்ட்ஸை பார்க்கும்போது நகைச்சுவையா தான் இருக்குது. ஏன்னா எத்தனை பேர் இயற்கையான வாழ்வு வாழ்ந்துட்டு இருக்கீங்க? இன்னைக்கு பிறக்கிற குழந்தை கூட செயற்கையா தான் பிறக்குது. எந்த குழந்தையுமே இயற்கையா பிறக்கிறது கிடையாது. குழந்தை வந்து பிறக்கிறது கொஞ்சம் லேட் ஆனாலும் சரி, இல்ல உங்களுடைய ஜாதக பிரச்சனைக்காக நீங்க என்ன பண்றீங்க, ஏர்லியாவே போய் வயித்தை வெட்டி அந்த குழந்தையை எடுத்துடுறீங்க. ஸோ அது ஒரு செயற்கையான முறை தான். அப்போ உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் நமக்கு உடல்ல உபாதைகள் வரும்பொழுது செயற்கையான வழியைத்தான் நம்ம தேடி அதற்கான தீர்வை நம்ம கண்டுபிடிக்கும் பொழுது இந்த விஷயத்தால உலகம் அழிஞ்சிரும்னு நம்ம வந்து நினைக்கிறது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் தவறா இருக்கு. அது மட்டும் இல்லாம ஜனத்தொகை ரொம்ப கூடி போயிருக்கு. இன்னைக்கு ஜனத்தொகை கூடினதால உலகத்துல இன்னும் வேற வேற பெரிய பிரச்சனைகள் இருக்கு. காடு அழிக்கப்படுது. மனிதனுக்கு உணவு தயாரிப்பதற்காக பல காடுகள் அழிக்கப்பட்டு இன்னைக்கு வந்து பல இடங்கள்ல வந்து வெள்ளாமை செய்யப்பட்டுட்டு இருக்கு. வயல், நெல் அறுவை இது மட்டும் இல்ல, உணவுப் பொருட்கள் வந்து தயாரிப்பதற்காக பல இடங்கள் வந்து அழிக்கப்பட்டுட்டு வருது, பல காடுகள் அழிக்கப்பட்டுட்டு வருது. அதால வந்து நம்மளுடைய இயற்கை சூழல் வந்து ஸ்டேபிளா இல்லை. ஸோ இதைத்தான் நம்ம அடுத்து நோக்கி போயிட்டு இருக்கோம். இதால வந்து நிறைய இயற்கை பேரழிவும் சேதாரமும் நடந்துட்டு இருக்கு. அப்ப மக்களோட ஜனத்தொகை கூடிட்டு தான் இருக்கே தவிர குறையுதுன்னு நீங்க வந்து நினைக்கவே தேவையில்லை. இதால குறைய போறதும் கிடையாது. இது வந்து ஒருவித இயற்கையா கொடுக்கப்பட்ட ஒரு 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 ஸ்டேபிளான ஒரு விஷயம்தான். இதை நேர்படுத்துவதற்காக எப்பவுமே ஒரு புதுமையான ஒரு விஷயம் வந்து சமுதாயத்துக்குள்ள வரும்பொழுது கண்டிப்பா மக்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. இப்ப நான் வந்து சிறு வயதுல இருக்கும்போது சுடிதார்னு ஒரு விஷயம் வடக்குல இருந்து வந்தது. இப்ப வரும்பொழுது பலர் வந்து சுடிதாரை வந்து ரொம்ப நக்கல் அடிச்சாங்க. சுடிதார் அணியும் பெண்களை வந்து தவறாகவும் பார்த்தாங்க, கேவலமா பார்த்தாங்க. இன்னைக்கு வந்து சுடிதார்ன்றது வந்து ஒரு சர்வசாதாரண ஒரு விஷயம் ஆயிடுச்சு. இன்னைக்கு சுடிதார் அணியும் பெண் தான் ஒரு நாகரிகமான ஒரு பெண்ணாகவும் கலாச்சாரத்தை வளர்க்கும் பெண்ணாக பார்க்கப்படுறாங்க. சோ அன்று 20 வருஷத்துக்கு முன்னாடி சுடிதார் பார்க்கப்பட்ட விதம் வேற, இன்னைக்கு பார்க்கப்படுற விதம் வேற. அதே மாதிரிதான் இந்த தன்பால் ஈர்ப்புன்றது வந்து பார்க்கப்படும்னு நான் நினைக்கிறேன். இதற்கான புரிதல் உண்மையா உங்களுக்கு வந்துச்சுன்னா கண்டிப்பா இங்க இன்னொரு விஷயத்தை நீங்க யோசிக்கணும். இன்னைக்கு வந்து பல தன்பால் ஈர்ப்பாளர்கள் வந்து திருமணம் பண்ணி, அதாவது ஒரு தன்பால் ஈர்ப்பாளர் ஆண் இருக்காங்கன்னா அவங்க வந்து ஒரு பெண்ணை திருமணம் பண்ணி, சமுதாயத்துக்காக ஒரு பெண்ணை திருமணம் பண்ணி வாழ்றாங்க. அவங்க வாழலாம், அவங்களால வந்து ஒரு குடும்பத்தை உருவாக்க முடியும். ஆனா இங்க என்னன்னா, அவங்க தன்னுடைய சுயநலத்துக்காக ஒரு பெண்ணை திருமணம் பண்றாங்கன்னா அந்த பெண் கடைசி வரைக்குமே அவரோட ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழ முடியாது. அதுதான் காலங்காலமா நடந்துட்டு இருக்கு. அப்ப அந்த பெண் வந்து இதுல மாட்டுப்பட்டு ஒரு வாழ்நாள் முழுவதுமே ஒரு சந்தோஷம் இல்லாத வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இறக்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்படுறாங்க. அந்த பெண் வந்து மிக ஆரோக்கியமா இருக்க மாட்டாங்க. அப்ப ஒரு சந்தோஷம் இல்லாத ஒரு பெண்ணுக்கு பிறக்கிற குழந்தை, ஒரு சந்தோஷம் இல்லாம ஒரு பந்தத்துல வாழக்கூடிய ஒரு பெண்ணின் குழந்தை வந்து ஒரு சந்தோஷமான குழந்தையா இருப்பாங்களான்னு கேட்டீங்கன்னா அது மிகப்பெரிய கேள்விக்குறிதான். அப்ப இப்படி எல்லாம் இருக்குது. இதுக்குள்ள ஒரு பின்னணி பிரச்சனை. இதே வந்து ஒரு பெண் வந்து ஒரு லெஸ்பியனா இருக்காங்க, அவங்க வந்து ஒரு ஆணை திருமணம் பண்ணி சமுதாயத்துக்காக குடும்பத்துக்காக வாழ்றாங்கன்னா அவங்களுக்கு பிறக்கிற குழந்தையும் சரி அந்த பந்தமும் சரி ரொம்ப ஆரோக்கியமா இருக்கும்னு நம்ம சொல்ல முடியாது. இப்ப ஒவ்வொரு பெற்றோர்களும் நீங்க யோசிச்சு பாருங்க, உங்க ஆசாசியா நீங்க வளர்த்த பொண்ணு, அன்பு பாசத்தோட அந்த பொண்ணை வளர்த்து தெரியாம ஒரு தன்பால் ஈர்ப்பாளருக்கு நீங்க கல்யாணம் பண்ணி கொடுக்கணுமா? உங்க மகள் வந்து வாழ்நாள் முழுவதும் சந்தோஷம் இல்லாம வாழணுமா? நீங்க யோசிச்சு பாருங்க. இதுதான் இங்க பிரச்சனையா இருக்கு. எல்லாருமே வந்து பொதுவாக பார்த்துட்டு கருத்து சொல்லிட்டு போறீங்க. உங்க பொண்ணையும் உங்க மகனையும் அந்த இடத்துல வச்சு பாருங்க. இந்த மாதிரி ஒரு பந்தத்துக்குள்ள போய் வாழ்நாள் முழுவதும் சந்தோஷம் இல்லாம இருக்கணுமான்னு யோசிங்க. அதுதான் நாங்க இங்க சொல்ல வரோம். இன்னொன்னு வந்து திருமணம்ன்றது வந்து எல்லா மனிதனோட தனிப்பட்ட உரிமை. உலகத்துல பிறந்த எல்லாருக்குமே திருமணம் என்றது அவங்களோட தனிப்பட்ட உரிமை. திருமணம் பண்ணணுமா பண்ணக்கூடாதான்றது அவங்க அவங்க யோசிச்சு கொள்ளணும். இப்ப நீங்க இந்த மாதிரி உரிமை கொடுக்காத போது என்ன நடக்குதுன்னா வந்து திருமண பந்தத்துல இருக்கக்கூடிய, அதாவது ஒரு பெண்ணை திருமணம் பண்ணி இருக்கக்கூடிய ஒரு தன்பால் ஈர்ப்பாளர் அவர் என்ன பண்ணுவாரு, சைட்ல வந்து ஆண்களோட பழக்க வழக்கத்தை வச்சுக்குவாரு. அது ஒரு இல்லீகல் அஃபேர். அதே மாதிரி ஒரு திருமண பந்தத்துல இருக்கக்கூடிய ஒரு லெஸ்பியன் பெண்ணா இருந்தாங்கன்னா அவங்களும் சைட்ல வந்து ஒரு இல்லீகல் அஃபேரை வச்சுக்குவாங்க. ஸோ நம்ம பேசிக்லி வந்து கலாச்சார சீரழிவுன்னு சொல்லி நம்ம மிகப்பெரிய இருட்டு உலகத்தின் கலாச்சார சீரழிவை நம்ம வந்து உருவாக்கி வச்சிருக்கோம். இதுல இன்னொரு பெரிய பிரச்சனை என்னன்னா, ஒரு மனிதனை சுதந்திரமாக அவனோட விருப்பு வெறுப்பை வந்து பண்ண விடாம நீங்க வச்சிருந்தீங்கன்னா, அதாவது அவனுக்கு ஆண்கள் மீதான் ஈர்ப்பு இருக்குன்னா அவன் வந்து ஆண்களை தேடி போக முடியாத அளவுக்கு நம்ம ஒரு கட்டமைப்பை போட்டு வைக்கும் பொழுது என்ன ஆகும்னா, வீட்டுல இருக்கிற சிறுவர்கள் வந்து பாலியல் ரீதியா துஷ்பிரயோகம் அடைவதற்கான மிகப்பெரிய வாய்ப்பு நம்ம அமைச்சு கொடுக்கிறோம். நம்ம நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருக்கோம், பள்ளி ஆசிரியர்கள் வந்து மாணவர்களுடன் தவறாக நடந்து கொண்டதும் அந்த மாணவர்கள் அந்த அபியூசஸை ஃபேஸ் பண்ணது வந்து சர்வசாதாரணமா நம்ம வந்து நம்ம சமுதாயத்துல கேள்விப்பட்டிருக்கோம். குறிப்பா பல இளம் திருநங்கைகள் வந்து இன்னைக்கு இங்க இருக்கக்கூடிய பல திருநங்கைகள் வந்து தங்களுடைய சிறு வயதுல வந்து பக்கத்து வீட்டுக்காரங்களோ யாரோ ஒருத்தங்கள் மூலியமா பாலியல் ரீதியாக துஷ்பிரயோகத்துக்கு ஆளாக்கப்பட்டிருப்பாங்க. அப்ப இந்த மாதிரி வந்து ஒரு மிருகம், காம மிருகத்தையும் கூட நம்ம உருவாக்கி வைக்கிறோம். ஏன்னா பாலியல் ரீதியாக அவங்க வந்து தனக்கு பிடித்த நபரோடு எந்தவித ஒரு உறவும் கொள்ளாமல் ஒரு பெண்ணை திருமணம் பண்ணி வச்சிருக்கும் பொழுது அவங்க இந்த மாதிரி ஒரு சைட்ல ஒரு இல்லீகலான ஒரு தவறான ஒரு பாதைக்கு தள்ளப்படுவதும் ஒரு மனரீதியான பாதிப்புக்கு ஆளாகுவதற்கும் பல வாய்ப்புகளை நம்மளே அமைச்சும் கொடுக்கிறோம். அதையும் நாம சிந்திக்க வேண்டியதா இருக்கு. அதற்கு இதுக்கு முழு முதல் காரணம் இந்த விஷயம் தான் நம்ம சொல்ல முடியாது. அவங்களுக்கு மன ரீதியான வேற வேற பிரச்சனைகளும் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா இதுவும் ஒரு காரணத்தில் ஒண்ணுதான். ஸோ நான் சொன்னது போல திருமணம் என்றது வந்து எல்லா மனிதன், இந்த உலகத்துல பிறந்த எல்லா மனிதனுடையும் அடிப்படை உரிமை. திருமணம் பண்ண ஆசைப்படக்கூடிய காதலர்கள் திருமணம் பண்ணலாம். ஸோ இது ரொம்ப கவலைக்குரிய விடயம் தான். இது வந்து இந்த சட்டம் வந்து எடுக்கப்படாதது. வெகு விரைவில் எல்லா மனிதருக்கான சம உரிமை கிடைக்கணும். ஏன்னா ஜனநாயகம்னு சொல்லும் பொழுது எல்லாருக்குமே அந்த உரிமை பொதுவாக கிடைக்க வேண்டும். இவர்களுக்கு தான் அதிக உரிமை, இவர்களுக்கு குறைய உரிமைன்னு இருக்கக்கூடாது. அதால இந்த சட்டம் மாற்றி எழுதப்பட வேண்டும் என்கின்றது என்னுடைய சின்ன வேண்டுகோளா இருக்கு. மாற்றி எழுதப்படும்ன்ற ஒரு நம்பிக்கையும் எனக்கு இருக்கு. தொடர்ந்து போராடுவோம்.
மக்கள் வந்து தயவு செய்து புரிந்து கொள்ள ட்ரை பண்ணுங்க. இன்னொருத்தரோட வாழ்க்கையில தயவு செய்து உங்களால பூ எறிய முடியாட்டினாலும் கல் எறியாதீங்க. ஏன்னா ஒவ்வொரு கமெண்ட்ஸையும் பார்க்கும் பொழுது முகம் சுளிக்கக்கூடிய மாதிரி இருக்கு. அதாவது ஒருத்தவங்களோட வாழ்க்கையை நீங்க வந்து விமர்சிப்பதே தப்பு. நீங்க இறங்கி இன்னும் அவர்களுடைய அந்தரங்கத்தையும் நீங்க வந்து எழுதும் பொழுது நீங்கள் சரியான பாதையில தான் போயிருக்கீங்களான்ற ஒரு கேள்விக்குறிக்கு ஆளாக்கப்படுறோம். இன்னைக்கு வந்து பல ஆணும் பெண்ணும் இணையக்கூடிய மாதிரி பல விஷயங்கள் இருக்கிற இடத்துல வந்து தவறான கேவலமான கருத்துக்கள் வருவதில்லை. ஆனா இன்னைக்கு வந்து இந்த மாதிரி விஷயத்துல நீங்க போய் இன்னும் அந்தரங்கமா கேவலமா எழுதும் பொழுது என்ன ஆகுதுன்னா வந்து உங்க கலாச்சாரம் சரிதானான்ற மாதிரி கேட்கக்கூடிய மாதிரி இருக்கு. ஏன்னா அதே குழந்தைகள், அதே சமுதாயம், அதே பெண்கள் உங்க கமெண்ட்டையும் வாசிப்பாங்க. புரியுதா? இதால கலாச்சார சீரழிவுன்னு சொல்ற எல்லாருமே நீங்க போடுற ஒவ்வொரு கமெண்ட்டையும் ஒரு பெண்ணும் பாப்பா, ஒரு இளம் குழந்தையும் பார்க்கும், பலரும் பார்ப்பாங்க. அவங்களும் சிரிக்க மாட்டாங்க, முகம்தான் சுளிப்பாங்க. அப்ப என்ன மாதிரி கலாச்சாரத்தை நம்ம உருவாக்கி இருக்கோம், என்ன மாதிரி கலாச்சாரத்தை உருவாக்க போறோன்றதை நம்மளே மீண்டும் சிந்திச்சு பார்க்க வேண்டிய விஷயம் இதுக்குள்ள இருக்குன்றதை நான் உங்கள்கிட்ட தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தனுஜா.